இருக்குமா? டாஸ்மாக் கடை எதிர்த்து போராடினா அவங்கள புடிச்சிட்டு உள்ள போய் என்ன காவல்துறை வேலை இது? சாராய வியாபாரிகளுக்காக காவல்துறை இருக்கு, இன்னைக்கு மக்களுக்காக காவல்துறை இருக்கு. மக்கள் அறவழியிலே போராடுறாங்க. என்ன போராடுறாங்க? எங்க பகுதியில டாஸ்மாக் கடை வேண்டாம், ஏற்கனவே குடிச்சிட்டு நாசமாயிட்டு போயிட்டு இருந்த சமுதாயம் வீதியில இருந்தது, இப்ப வீட்டுக்கு பக்கத்துல வந்துருச்சு கடைகள். அங்க வேண்டாம் தான் பெண்கள்லாம் போராடிட்டு வராங்க. அந்த உணர்வு கூட புரிஞ்சுக்க மாட்டுறாங்க. காவல்துறை நண்பர்களே, உங்க முதலாளி யாரு? முதலமைச்சர் கிடையாது, உங்க முதலாளி மக்கள். அதை நீங்க மனசுல புரிஞ்சுக்குங்க. மக்கள் போராடினாங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு, முக்கிய காரணம் இருக்கும். அதனால இந்த இதெல்லாம் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இனி தமிழக மக்கள் மனம் மாற்றம் வேண்டும், ஆட்சி மாற்றம் வேண்டும், அரசியல் மாற்றம் வேண்டும். அப்படி மாற்றம் வந்தால்தான் உங்கள் வாழ்க்கையை முன்னேற்றம் வரும். இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தா போட்டி. என்ன போட்டி? யாருக்கு போட்டி? இவ்வளவு கடந்த காலத்துல முன்ன அண்ணா அவர்களுக்கும் காமராசருக்கும் போட்டி போட்டு இவங்க உருவாக்குறது, அது அவங்க நினைக்கிறது கிடையாது, இவங்க உருவாக்குறது, திராவிட கட்சியில் உருவாக்குறது. இவங்க அவங்க அவங்க போட்டி போட்டுட்டாங்கன்னா மக்கள் ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் செலக்ட் பண்ணுவாங்க. அதன் பிறகு கலைஞர் எம்ஜிஆர் போட்டி. இப்படி இவங்க உருவாக்குறது தான் ஐடென்டிட்டி பாலிடிக்ஸ் சொல்றது இதெல்லாம். அப்படி உருவாக்குனாதான் இவங்க மேல கோவம் அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க, அவங்க மேல கோவம் இவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க, இடையில வேற யாரும் வரக்கூடாது. அதுல ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்டிங். அடுத்தது என்னன்னா கலைஞருக்கும் ஜெயலலிதாவுக்கும் போட்டி. ஜெயலலிதா மேல கோவம்னா கலைஞர், கலைஞர் மேல கோவம்னா ஜெயலலிதா, மூணாவது ஆள் வந்துடக்கூடாது உள்ள. அதுல தெளிவா ரெண்டு பேரும் இருப்பாங்க. இப்படி போட்டி போட்டி போட்டி, திமுக அண்ணா திமுக, திமுக அண்ணா திமுக, ரெண்டு பேரும் போட்டி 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 போட்டு தமிழ்நாட்டை கொள்ளடிச்சு நாசப்படுத்திட்டு போயிட்டாங்க. ஆனா நாங்க ஆட்சிக்கு வந்தா என்ன தெரியுமா, என்ன போட்டி வைப்போம் தெரியுமா? திமுக அண்ணா திமுக, இங்க தமிழ்நாடு திமுக அண்ணா திமுக போட்டி. ஆனா எங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்கும் ஆந்திராவுக்கும் போட்டி, தமிழ்நாட்டுக்கும் தெலுங்கானாவுக்கும் போட்டி, தமிழ்நாட்டுக்கும் சிங்கப்பூருக்கும் போட்டி போடுவோம். அது எங்களுடைய போட்டி. அது யார் பெருசுன்னு பாத்துக்கலாம், யார் நல்ல மாநிலம், யார் முன்னேறிய மாநிலம், எந்த மாநிலத்தில் அடிப்படை வசதிகள் எல்லா முன்னேற்றங்கள், தொழிற்சாலைகள், வேலை வாய்ப்பு, விவசாயிகள் மகிழ்ச்சி எந்த மாநிலத்தில், இதுதான் எங்களுடைய போட்டி. ஆனா இந்த ரெண்டு கட்சியும் குறுகிய அளவுல குறுகிய வட்டத்துல இந்த போட்டி போட்டுட்டு இருக்காங்க எல்லாம். நம்ம மக்கள் நீங்க எல்லாம் புரிஞ்சுக்கணும். திமுகவின் செயல் தலைவர் ஸ்டாலின் என்னமா நாடகம் நடிச்சிட்டு இருக்காருப்பா. சிவாஜி எல்லாம் ஒண்ணுமே கிடையாது, தினம் ஒரு நடிப்பு.
மீண்டும் இவங்க ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா அப்படியே எல்லாத்தையும் அப்படியே போட்டு இப்படி தமிழ்நாட்டை மாத்திடுவாங்களாம். ஏன் இவ்வளவு காலமா என்னத்தை கிழிச்சீங்க நீங்க? ஐம்பது ஆண்டு காலம் நீங்க தானே ஆண்டீங்க, உங்க அப்பா தாண்டா ஆண்டாரு, நீங்க துணை முதலமைச்சரா இருந்தீங்கல்ல. ஐம்பது ஆண்டு காலத்துல இருபத்தி ரெண்டு ஆண்டு காலம் உங்க ஆட்சி தான் நடந்தது. அப்ப என்னத்தை கிழிச்சிங்க? இதுக்கப்புறம் வந்து என்னத்தை கிழிக்க போறீங்க? மக்கள் எல்லாம் முட்டாள்கள் கிடையாது, எல்லாம் தெளிவாயிட்டாங்க. இன்னைக்கு இளைஞர்கள் எல்லாம் தெளிவா இருக்கிறான். அவங்க அப்பாவும் அவங்க அப்பா அம்மா ஒண்ணு நீங்க ஏமாத்தி இருக்கலாம், ஆனா என் தம்பிங்களை ஏமாத்த முடியாது, இளைஞர்களை இன்னைக்கு ஏமாத்த முடியாது. எல்லாம் தெளிவா இருக்கிறான். கையில போன் வச்சுக்கிட்டு.